இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் மெயினாக அதை தான் சொல்கிறேன். கல்யாணம் நடந்தது உண்மை. அன்று இரவே பால் பழம் சாப்பிட போன அன்னைக்கே ஓடிட்டாங்க.
ம்.
அன்னைக்கே இரவே ஓடிட்டாங்க. ஓடி அன்னைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்க போன இடத்துல தகராறு ஆகுது. எல்லாருமேலேயும் இது எனக்கு முன்னாலே 3 பேர் திருமணம் 15 நாளில் 15 நாளில் எல்லாமே நடந்தது. நான் வந்து இது எனக்கு இந்த நிக்கிதான் தெரிஞ்சிருந்தால் நான் முதலே வந்திருப்பேன். நிக்கிதான்றவங்க வந்து எனக்கு 21 ஆண்டுகளுக்கு முன்னாலேருந்து எனக்கு தெரியும். அவங்க வந்து ஒரு குடும்பமே ஒரு சீட்டிங் குடும்பம். அந்த குடும்பம் வந்து திருமண மோசடி பண்ணி ஒரு 3 நாள் கல்யாணம் பண்ணி அவங்க யாரு கூடயும் வாழலை, ஒரே நாளில் ஓடி போனவங்க. ஓடி போனாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா வரதட்சணை கேஸு குடும்பம் கொடுப்பாங்க. கொடுத்து அந்த வரதட்சணை குடும்ப கேஸை கொடுத்து அந்த குடும்பத்தையே அல்லோலம் பண்ணியிருப்பாங்க. இதே சித்திரவதையெல்லாம் 21 ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு புது மாப்பிள்ளையெல்லாம் அனுபவிச்சாங்க. அனுபவிச்சு அந்த குடும்பத்து மேலெல்லாம் வழக்கு போட்டு அந்த குடும்பத்தவே மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறது தான் அவங்களுடைய வேலை. அதுக்கப்புறம் வேலை வாங்கி தர்றதா விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அஜித்குமாரை கூப்பிட்டு விசாரிக்கிறவங்க ஃபஸ்ட்டு அவனுக்கு ப்ரீவியஸ் கேஸ் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
முன்னால் இவனுக்கு வழக்கு இருக்கான்னு பார்க்கணும். சரி, புகார் கொடுத்தவங்க யாருன்னு பார்க்கணும். புகார் கொடுத்தவங்க பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டவங்க, வேலை வாங்கி தருவதாக மோசடி, திருமண மோசடி, பல்வேறு மோசடியில் ஈடுபட்டவங்க. அவங்களெல்லாம் வந்து ஆய்வு செய்யாமல் இந்த பயலுக்கு வந்து அடித்து சித்திரவதை உயிர் போனதுக்கு வந்து அரசாங்கம் முழு பொறுப்பேற்கணும்.
கவர்மெண்ட் தான் பொறுப்பு.
இது அரசாங்கம் சாரி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்து இது வரைக்கும் அல்லோலியா சேகர் பாபு இன்ன வரைக்கும் வாயை திறக்கல.
போட்டிருக்காங்க.
திருமண மோசடி ஒரே நாள் வாழ்க்கை தான் அது. ஒரே நாள் கல்யாணம் பண்ணுவாங்க, ஓடிடுவாங்க, நைட்டே ஓடிடுவாங்க. ஓடிட்டு எல்லாருமேலேயும் வரதட்சணை கேஸ் கொடுப்பாங்க. இந்த காவல்துறை அழுத்தம் எல்லாருக்கும் இருந்துச்சு. இது ஓராண்டு காலம் தலைமுறைகளாக இருந்தோம், பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. ஒரு கல்யாணம்னு வருவாங்க, 10 பேருக்கு மேலே அவங்க இருக்க மாட்டாங்க. கோடிக்கணக்கில் மாப்பிள்ளை வீட்டில் செலவு பண்ணுவாங்க, அவங்க 10 பேருக்கு மேலே இருக்க மாட்டாங்க. 15 நாளில் நிச்சயம் பண்ணுவாங்க, 15 நாளில் கல்யாணம் பண்ணுவாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதனால் அது ஒரு சீட்டிங் குடும்பம். அந்த அம்மா வந்து எப்பயுமே ஒரு அடமண்டான ஆள். அவங்கள ஒரு எனக்கு கொஞ்சம் தெரியும், ரொம்ப அடமண்ட், ஒரு வரட்டு கௌரவம் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கும். இவங்க நான் இப்போ சொல்கிறேன், நகை அவங்க கையிலேருந்து போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
நகை திருடு போடுறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. இந்த நகை என்பது வந்து பொய்யான குற்றச்சாட்டு. இந்த ஏதோ வண்டி தள்ளுறதுல ஏதோ பிரச்சனை, அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஆயிருக்கு. தன்னுடைய ஆளுமையை நிர்ணயிக்கணுன்றக்காண்டி தான் இவங்க ஒரு 100 கால் போட சொன்னது. தன்னை யாரும் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காண்டி ஏற்பட்ட ஒரு ஈகோ பிரச்சனையில தான் மரணத்தில் போய் முடிஞ்சிருக்கு. இந்த பொண்ணோட அப்பா வந்து சப் கலெக்டராக இருந்து இவங்க அம்மா அரசு ஊழியர். இவங்களுக்கெல்லாம் யாருமே சொந்தமே கிடையாது. அவங்க மேலே உறப்புணரை சேர்ந்தவங்க. இவங்க யாரு கூடயும் சேர மாட்டாங்க, யாரு கூடயும் பழக மாட்டாங்க. அந்த ஊரில் இருக்கவங்கள பூரா ஏமாத்திருக்காங்க. அவங்க நிறைய பொய் பேசுவாங்க. தன்னுடைய எக்ஸ்ட்ரானரியாக காமிச்சிக்கிற குடும்பம் அந்த குடும்பம். அவங்களுக்கு யாரும் பேக்ரவுண்டே இதில்
இன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு அவங்க வந்து யாருக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்றதா நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க இன்னுமே அன்னைக்கு இருந்தவங்க இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அவங்களா இருக்கலாம். இப்போ வரைக்குமே அவங்க ரிட்டையர்ட் ஆக. இந்த குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு A1 அக்யூஸ்டாக இந்த சிவகாமியும் இவங்களையும் சேர்க்கணும். நான் இப்பயும் சொல்கிறேன், இந்த நகை திருட்டு போயிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு நகை சம்பவமே இல்லை. தான் ஈகோ பிரச்சனையில் ஒரு பயலை வந்து தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தி இந்த பிள்ளை கொன்றுருக்கா, அவ்வளோதான்.